புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி. மற்றொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். புதிய ஜனாதிபதி பதவியேற்ற பிறகு நாட்டில் பல்வேறு பரபரப்பான நிகழ்வுகள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக முன்னைய ஜனாதிபதியின் காலத்தில் ஜனாதிபதி செயலகத்தால் பல்வேறு நிறுவனங்கள் அமைச்சுக்களிலிருந்து ஜனாதிபதி செயலகத்துக்கென பெற்றுக்கொள்ளப்பட்ட வாகனங்கள் பல்வேறு அதிகாரிகளுக்கும் அப்போதைய ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த வாகனங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்ற பின்னர் உடனடியாக அந்த வாகனங்களை பாவித்தவர்கள் வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு சென்றதாக பல்வேறு செய்தித்தளங்களிலும் பேசப்பட்டது. இதனை அடுத்து இப்போது அந்த வாகனங்களை யார் யார் பெற்றிருந்தார்கள் என்கின்ற ஒரு பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. 107 வாகனங்கள் மீண்டும் ஜனாதிபதி செயலகத்துக்கு திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது உண்மையிலேயே கூறப்படும் விடயங்களை வைத்து பார்க்கும்போது நாட்டில் உள்ள மக்களின் வரிப்பணத்தில் பெறப்பட்ட இந்த வாகனங்கள் எவ்வாறெல்லாம் வீணடிக்கப்பட்டுள்ளன என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வாகனங்களை பெற்றுக்கொண்டவர்களில் 38 பேர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அந்த பட்டியலை முழுமையாக 107 வாகனங்களையும் யார் யார் பெற்றிருந்தார்கள் என்கின்ற பட்டியலை ஜனாதிபதி செயலகம் சில நாட்களுக்கு முன்னர் வெளியிட்டிருந்தது. குறிப்பாக முஸ்லிம்களில் ஒரே ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமே ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இவ்வாறு வாகனத்தை பெற்றிருந்தார். அவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற SMM Musharraf முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரே இவ்வாறு வாகனத்தை பெற்றிருந்தார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் வழியாக இவர் வெற்றி பெற்றிருந்த போதும் பின்னர் இவர் அந்த கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு அந்த கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட விலகி அவர் ஆளுங்கட்சிக்கு அவ்வப்போது வந்த கோட்டாபாய ராஜபக்ஷ, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க போன்றோருக்கு தனது ஆதரவை கட்சியின் தீர்மானங்களுக்கு மாறாக வழங்கி வந்திருந்தார். அதே போன்று முன்னாள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக மருதபாண்டி ராமேஸ்வரன், டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரும் இவ்வாறு வாகனங்களை பெற்றிருந்தார்கள். இப்போது அந்த பட்டியலில் வாகனத்தை பெற்றிருந்தார் என்று உதய சாந்த குணசேகர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயரும் இடம்பெற்றிருந்தது. ஆனால் உதயசாந்த குணசேகர தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் தான் அவ்வாறு ஒரு வாகனத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றும் ஜனாதிபதி செயலகம் வெளியிட்ட பட்டியலில் தனது பெயர் இருப்பது முற்றுமுழுதாக தவறான ஒரு விடயம், அது பிழை என்றும் அவர் கூறியிருந்தார்.
நான் 2020ஆம் ஆண்டிலிருந்து அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டேன். 2015ஆம் ஆண்டிலிருந்து 2020ஆம் ஆண்டு வரையில் தான் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகித்தேன். அதன் பிறகு நான் அரசியலில் இருந்து ஒதுங்கிவிட்டேன். இப்போது நான் வாகனத்தை பெற்றுக்கொண்டதாக ஜனாதிபதி செயலகம் என்னுடைய பெயரை வெளியிட்டிருக்கிறது. இது தவறான விடயம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு நான் வாகனத்தை பெற்றிருந்தால் சட்ட ரீதியாக எனக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்றும் அவர் தன்னுடைய அந்த பேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அவர் இவ்வாறு ஒரு அறிவித்தலை சமூக ஊடகத்தில் வெளியிட்டதை அடுத்து ஜனாதிபதி செயலகம் தான் வெளியிட்ட வாகனங்களை பெற்றுக் கொண்டோரின் பட்டியலை திருத்தி அமைத்து வெளியிட்டிருக்கிறது. அதில் உதயகாந்த குணதிலக என்கின்ற பெயரைத்தான் தவறுதலாக உதயசாந்த குணசேகர என்று தாங்கள் குறிப்பிட்டு விட்டதாகவும், அதற்காக அது தொடர்பில் அவ்வாறு எழுதியதற்காக, அவ்வாறு பெயரை வெளியிட்டதற்காக குறிப்பிட்ட உதயசாந்த குணசேகரவிடம் தாங்கள் மன்னிப்பு கோருவதாகவும் ஜனாதிபதி செயலகம் ஒரு அறிக்கை ஒன்றின் மூலம் குறிப்பிட்டிருக்கிறது. இதனை அடுத்து இந்த விவகாரம் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 38 பேர் இவ்வாறு ஜனாதிபதி செயலகத்திடமிருந்து வாகனங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் SMM முஷாரபின் பெயர் அதிகமாக முஸ்லிம் அரசியல் பரப்பில் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. நான் முன்பு குறிப்பிட்டது போல் அவருடைய பேர் இவ்வாறு அடிபடுவதற்கு காரணம் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இவர் மட்டும்தான் இவ்வாறு வாகனத்தை பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, 107 பேர் இவ்வாறு வாகனங்களை பெற்றிருந்த போதிலும் முஷாரப் மட்டும் ஏன் இவ்வாறு விமர்சிக்கப்படுகிறார் என்று அவரின் ஆதரவாளர்கள் அல்லது அவரை விரும்புவோர் தங்களுடைய ஆதங்கங்களை சமூக ஊடகங்களில் எழுதுகின்றார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இவர் மட்டும்தான் இவ்வாறு வாகனத்தை பெற்றிருந்தார். அது மட்டுமல்ல, இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக, இவர் அம்பாறை மாவட்டம் பொத்துவிலை சேர்ந்தவர். இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு அங்கு தனது ஊரில் உள்ள ஒரு பள்ளிவாயலுக்கு சென்று அங்கு அவர் ஒரு உரை ஒன்றை ஆற்றியிருந்தார். அப்போது அவர் குறிப்பிடத்தக்க ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது, அரசியலால் கிடைக்கும் எந்த ஒரு சலுகைகளையும் அனுபவிக்க மாட்டேன். நான் ஒரு சட்டத்தரணி, எனது கருப்பு கோட்டு என்னிடம் இருக்கிறது. சட்டத்தரணியாக வேலை செய்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் நான் வாழ்வேன் என்றும், அரசியலால் கிடைக்கும் எந்த சலுகையினையும் நான் அனுபவிக்க மாட்டேன் என்றும் அவர் கூறி அந்த பள்ளிவாசலில் சத்தியம் செய்திருந்தார். இதனால் தான் சத்தியத்திற்கு மாறு செய்கிறார் என்கின்ற வகையில் முஷாரபை பலரும் விமர்சிக்கின்றார்கள். அந்த சத்தியம்தான் அவரை இப்போது பல்வேறு இக்கட்டுகளில் மாட்டியிருக்கின்றது. முஷாரபை பொறுத்தவரையில் அவர் அப்போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட போது தனது கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் எது சொன்னாலும் அதனை நான் கண்ணை மூடிக்கொண்டு செய்வேன், நான் அவ்வாறே நம்புகிறேன், அவர் அவ்வாறான ஒரு தலைவர், நம்பிக்கைக்குரிய ஒரு தலைவர் என்றெல்லாம் கூறிவிட்டு அவர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மிக குறுகிய காலத்திலேயே தனது கட்சிக்கு துரோகம் இழைத்துவிட்டு கட்சியின் தீர்மானங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஆளும் தரப்போடு அவர் இணைந்து பல்வேறு சலுகைகளை நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் அனுபவிக்க தொடங்கினார். ஏற்கனவே இவர் முன்னொரு தடவையும் இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான WPPH 4196 எனும் இலக்கத்தை கொண்ட ஒரு வாகனத்தை பெற்று அதனை அவர் தன்னுடைய தனிப்பட்ட பாவனைக்காக பயன்படுத்தி வந்திருந்தார். இது குறித்து ஊடகவியலாளர் ரிஃப்தி அலி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த விடயம் தொடர்பாக முஷாரப் பாவிக்கின்ற இந்த வாகனம் யாருக்கு சொந்தமானது என்று அரசாங்கத்திடம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேள்வி எழுப்பிய போது அது வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வாகனம் என்று ரிஃப்தி அலிக்கு பதிலளிக்கப்பட்டது. இதனை அடுத்து உடனடியாகவே இந்த விடயம் பகிரங்கமாக எல்லோருக்கும் தெரிய வந்துவிடும் என்ற பயத்தில் அப்போது உடனடியாகவே முஷாரப் அந்த வாகனத்தை வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒப்படைத்திருந்தார். இவ்வாறு முன்னரும் அரச வாகனத்தை எடுத்து இவர் பயன்படுத்தி இருந்த நிலையில்தான் இப்போது ஜனாதிபதி செயலகத்தில் இருந்தும் ஒரு வாகனத்தை எடுத்து பயன்படுத்தி இருந்தார் என்பது தெரிய வந்துள்ளது. மறுபுறமாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியில் இருந்த போது தனக்கு ஆதரவு வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பார் லைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய மதுபான விற்பனை நிலைய உரிமங்களை வழங்கியிருந்தார் என்று கூறப்பட்டது. அது ஒரு அரசியல் புரசாலான கதையாக இருந்து வந்த நிலையில் இப்போதோ யார் யாருக்கெல்லாம் அந்த பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது என்கின்ற விவரங்கள் அம்பலமாகி வருகின்றன. அந்த வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஷ்வரன் அவர் ஒரு கடிதத்தை கொடுத்து மதுபான விற்பனை உரிமத்தை பெற்றுக் கொடுத்ததாக தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரனிடம் ஊடகம் ஒன்று வினவிய போது, தாய் தந்தை இல்லாத பெண்ணொருவருக்கு உதவும் பொருட்டு தான் அவருக்கு இந்த மதுபான விற்பனை நிலையத்தின் உரிமத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு சிபாரிசு செய்ததாக கூறியிருந்தார். உண்மையாகவே தாய் தந்தையை இழந்த ஒரு பிள்ளை என்றால் அவர் கஷ்டப்படுகின்ற ஏழை பிள்ளை என்றே அர்த்தப்படும். ஆனால் ஒரு மதுபான விற்பனை நிலையத்தை திறப்பதற்கே கோடிக்கணக்கில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். அவ்வாறு கோடிக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய பொருளாதார நிலையில் உள்ள ஒருவரை தாய் தந்தை இல்லாத ஒரு பிள்ளை என்கின்ற ஒரு ஏழை பிள்ளை போல் சி.வி. விக்னேஸ்வரன் சித்தரித்திருப்பது உண்மையிலேயே சிரிப்புக்குரிய விடயம்தான். சி.வி. விக்னேஸ்வரன் ஒரு நீதியரசராக இருந்தவர். அவர் அரசியலுக்கு வருந்தபோது மக்களுக்கு அவர் மீது பாரிய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த சாக்கடை என்று விமர்சிக்கப்படுகின்ற இந்த அரசியலில் இவ்வாறு ஒரு நீதியரசர் வருகின்றார் என்ற போது மக்கள் இவரால் இந்த அரசியல் புனிதப்படும் அல்லது இந்த அரசியலை இவர் சுத்தப்படுத்துவார் என்கின்ற பல்வேறு எதிர்பார்ப்புகள் இவர் மீது இருந்தன. ஆனால் இவரின் செயலோ இந்த அரசியல் சாக்கடைக்குள் உழன்று கொண்டிருக்கும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அப்பன் போன்ற ஒரு செயலாக படுகிறது. இவ்வாறு சி.வி. விக்னேஷ்வரன் பெற்றுக் கொடுத்த மதுபான விற்பனை நிலைய உரிமை அவருக்கு சொந்தமானதா, அந்த பெண்ணுக்கு சொந்தமானதா, அல்லது அந்த பெண்ணின் பெயரில் இவர் நடத்துகின்றாரா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் எல்லாம் எழுகின்றன. உண்மையாகவே படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், பண்பானவர்கள் அரசியலுக்குள் வர வேண்டும், சாக்கடை என்று சொல்லப்படுகின்ற அரசியலை அவர்கள் சுத்தப்படுத்த வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்தாலும் படித்தவர்களும் அரசியலுக்குள் வந்த பிறகு சாராயக்கடை உரிமை பெறுகின்ற நிலைமைக்கு கீழிறங்கி செல்கின்றார்கள் என்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவிக்கு வந்த பிறகு முதலாவது அமைச்சரவை கூட்டம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றிருக்கிறது. இந்த அமைச்சரவையில் 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அவற்றில் முக்கியமான ஒரு தீர்மானம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள், சலுகைகள், முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் என்று இவர்களுக்கான இந்த சலுகைகள் அனைத்தினையும் ரத்து செய்வது பற்றி இந்த அமைச்சரவை கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த இவர்களுக்கான சலுகைகளை திருத்தி அமைப்பதற்காக 3 பேரை கொண்ட ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வழங்குகின்ற அறிக்கையின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்மார்களுக்குரிய இந்த சிறப்புரிமை சலுகைகள் எல்லாம் மீண்டும் மாற்றங்களுக்குள்ளாகி அவை குறைக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. சரி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பொறுத்தவரையில் அவருக்குரிய கொடுப்பனவுகள், சலுகைகள் எல்லாம் என்ன என்பதை நாம் பார்ப்போம். பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் குறிப்பிட்டதற்கு இணங்க நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களின் அமர்வுகளுக்காக ஒவ்வொரு அமர்வுக்கும் 2500 ரூபாய் வழங்கப்படுகிறது. நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்ளும் போது அவருக்கு 2500 ரூபாயும், நாடாளுமன்ற அமர்வு அல்லாத நாட்களில் இந்த குழு கூட்டங்களில் கலந்து கொள்ளும் போது அதற்காக 2500 ரூபாயும் வழங்கப்படுகிறது. அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அலுவலகம் ஒன்றை அமைத்துக் கொள்வதற்காக 1,00,000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளமாக 54,285 ரூபாய் வழங்கப்படுவதாக நாடாளுமன்றத்தின் இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு பொழுதுபோக்கு கொடுப்பனவு என்று 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போன்று இவர்களுக்கு அரச சாரதி ஒருவர் வழங்கப்படுவார். அவர் சாரதி ஒருவர் வழங்கப்படாது விட்டால் அதற்காக 3500 ரூபாய் மாதம் ஒன்றுக்கு வழங்கப்படும். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் இந்த அமர்வுகளில் கலந்து கொள்ள வருகின்ற போது ஏற்படும் போக்குவரத்துக்காக எரிபொருள் செலவு எனும் அடிப்படையில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை எரிபொருள் வழங்கப்படுகிறது. உதாரணமாக கொழும்பிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு வருகின்ற ஒருவருக்கு மாதம் 285 லிட்டர் எரிபொருள் வழங்கப்படுகிறது. அந்த எரிபொருள் அந்த மாதத்தில் ஒரு டீசலின் அல்லது பெட்ரோலின் விலை எவ்வளவோ அதை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தொலைபேசி கட்டணத்துக்கான கொடுப்பனவாக ஒவ்வொரு மாதமும் 50,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இவர்களுக்கு 4 உதவியாளர்கள் வழங்கப்படுகின்றார்கள். ஒரு உதவியாளருக்கு சாதாரணமாக 50,000 ரூபாய் சம்பளம் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட 4 உதவியாளர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் சம்பளமாக கிடைக்கிறது. அநேகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய மனைவி, பிள்ளை, மகள்கள், மகன்கள் என்று தங்களை சுற்றியுள்ளவர்களையே தங்கள் உதவியாளர்களாக நியமித்து விடுவார்கள். அதனால் அந்த 4 உதவியாளர்களுக்குரிய கொடுப்பனவும் அவருக்கு வந்து சேர்ந்துவிடும். இதே போன்று அந்த உதவியாளர்களுக்கு 4 உதவியாளர்களுக்காகவும் மாதாந்தம் 10,000 ரூபாய் போக்குவரத்து செலவாகவும் வழங்கப்படுகிறது. மறுபுறமாக இவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் 3,50,000 பெறுமதியான முத்திரைகளும் வழங்கப்படுகிறது. இவை தவிர நாடாளுமன்ற உணவகத்தில் இவர்களுக்கு மிகவும் சிறப்பான பெறுமதி கூடிய உணவு மிகவும் சிறிய விலையில், குறைந்த விலையில் வழங்கப்படுகிறது. அதனையும் அவர்கள் அனுபவிக்கின்றார்கள். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பல்வேறு சலுகைகளையும் அனுபவித்து வருகின்றார். இவற்றில் அதிகமானவற்றை குறைக்க வேண்டும் என்பதே தற்போது ஆட்சிபீடமேறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கையாக இருக்கின்றது. சரி, நாங்கள் இப்போது உள்ளூர் அரசியலுக்கு வருவோம். முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஊப் ஹக்கீம் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிடப் போகின்றார் என்கின்ற ஒரு பேச்சு பரவலாக அடிபட்டுக் கொண்டிருந்தது. அதற்கு காரணம், ரஊப் ஹக்கீம் கடந்த முறை கண்டி மாவட்டத்தில் இருந்துதான் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இம்முறை கண்டி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்திருந்தன. அதை பார்க்கும்போது கண்டி மாவட்டத்தில் போட்டியிடுவது மிகவும் ஆபத்தான ஒரு நிலை என்றே ஏனைய அரசியல்வாதிகளைப் போல் ரவுஃப் ஹக்கீமுக்கும் பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு கதை பரவலாக இருக்கிறது. எனவே அவர் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்து போட்டியிட்டு அதில் வெற்றி பெற்று சென்று விடுவதுதான் அவருடைய யோசனையாக இருக்கிறது என்று அவருடைய கட்சிக்குள்ளேயே ஒரு பேச்சு இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் முஸ்லிம் காங்கிரசின் உச்சபீட கூட்டம் நடைபெற்ற போது ஹக்கீமுக்கு விசுவாசமான பலர் ரவுஃப் ஹக்கீம் தலைமை தாங்கிய அந்த கூட்டத்தில், தலைவரே, நீங்கள் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்து போட்டியிட வேண்டும், அங்கு இந்த கட்சியை தலைமை தாங்கி நடத்துவதற்கு யாரும் இல்லை, எனவே இந்த தேர்தலில் நீங்கள் அம்பாறை மாவட்டத்துக்கு வந்து போட்டியிட வேண்டும் என்று ரவுஃப் ஹக்கீமுக்கு விசுவாசமான பலரும் பேசியிருந்தார்கள். எனவே ரவுஃப் ஹக்கீம் தான் தனது விசுவாசிகளை கொண்டு உச்சபீடத்தில் இவ்வாறு பேச வைத்தாரோ என்கின்ற ஒரு சந்தேகம் கட்சி முக்கியஸ்தர்களுக்கு எழுந்தது. அதனால் ரவுஃப் ஹக்கீம் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிடப் போகின்றார் என்கின்ற ஒரு பேச்சு வந்தது. இது அம்பாறை மாவட்டத்தில் ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து வந்த ஹரீஸ், அதே போன்று ஃபைசல் காசிம் ஆகியோருக்கு கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தி இருந்தது. இவர் வந்தால் தங்களில் ஒருவர் நிச்சயமாக நாடாளுமன்றத்துக்கு தேர்வாக முடியாத ஒரு நிலை வரும் என்கின்ற ஒரு அச்சம் இவர்களுக்கு எழுந்திருந்ததை நாங்களும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து அறிந்து கொண்டோம். இந்த நிலையில் இப்போது ரஊப் ஹக்கீம் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட மாட்டார் என்கின்ற பேச்சு அவரின் கட்சிக்குள் எழுந்துள்ளது. ரஊப் ஹக்கீம் கண்டியில் போட்டியிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட பின்னர் கொழும்பில் வசிப்பவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறான ஒருவர் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்டு அம்பாறை மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்புரிமை ஒன்றை கிட்டத்தட்ட ஒரு கபலீகரம் செய்து கொண்டு சென்று அவர் கொழும்பில் வசிப்பதை நிச்சயமாக அம்பாறை மாவட்டத்தில் உள்ள மக்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள் என்பதே நமது பார்வையாக இருக்கிறது.
புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.